துதிப்போர்க்கு வல்வினை போம் துன்பம் போம், நெஞ்சில் பதிப்போர்க்கு செல்வம் பழித்து கதித்தோங்கும், நிஷ்டையும் கைகூடும். நிமலர் அருள் கந்தர் சஷ்டி கவசந்தனை அமரரிடர் தீர அமரம் புரிந்த குமரனடி நெஞ்சே.
ஓம் சிவாய நம. குருவே துணை, முருகா சரணம். ஆன்மீக நண்பர்களுக்கும் முருக பக்தர்களுக்கும் வணக்கம். நான் முருகன். ஓம் தத்சத் குரு பரபிரம்மனே நமக. ஸ்ரீமத் சிதம்பர சுவாமிகள் திருவடிகள் சரணம். திருப்போரூர் கந்தசுவாமிக்கு அரோகரா. ஸ்ரீ வஜ்ராயுத வேல்முருகனுக்கு அரோகரா. இப்போ இந்த நான்கு வரி மந்திரம் நிறைய மக்கள் வந்து சொல்லி வழிபாடு பண்றாங்க. நிறைய அதிசயங்கள் நடந்துட்டு இருக்கு. எதனால இந்த மந்திரம் இவ்வளவு ஒரு சக்தி வாய்ந்ததா இருக்கு அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கணும். இது வந்து திருப்போரூர் சித்தர் அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் தவஞானி ஸ்ரீமத்து சிதம்பர சுவாமிகள் அவங்க கொடுத்த மந்திரம் தான் இது. அதனாலதான் இது எல்லா மக்களுக்கும் கொடுக்கும். அவ்வளவு அதிசயம் நடந்துட்டு இருக்கு. இந்த சித்தர் வந்து ஜீவசமாதி கிடையாது. இவங்க வந்து முருகரோட இரண்டரை கலந்துட்டாங்க. அதனால முருகர் முன்னாடி நம்ம விளக்கு ஏத்தி இந்த மந்திரத்தை சொல்ல சொல்ல உடனே முருகருடைய அருள் கிடைச்சிரும். அது எப்படி நம்ம உணர முடியும்னா, நம்ம இவ்வளவு நாள் நம்ம அந்த கஷ்டம் பிரச்சனையில ஒரு மன அமைதி இல்லாம ஒரு பயத்திலே இருந்திருப்போம். இந்த மந்திரம் சொல்லி வழிபாடு பண்ணியும் உடனே அன்னைக்கே மன அமைதியும் ஒரு மன தைரியமும் கிடைச்சிரும். நமக்கு பிரச்சனை நேரத்துல அதை சந்திக்கிறதுக்கு வந்து மன அமைதியும் மன தைரியம் தான் வேணும். அந்த ரெண்டும் தான் எத்தனை கோடி கொடுத்தாலும் கிடைக்காது, எங்க போனாலுமே கிடைக்காது. அதை நீங்க வீட்டிலே அழகா சாமி முன்னாடி விளக்கேற்றி மந்திரம் சொல்ல உங்களுக்கு மிக எளிதா கிடைச்சிரும். அது நிறைய மக்களுக்கு நடந்துட்டு இருக்கு. அதே மாதிரி இப்ப நிறைய மக்கள் என்ன செய்யறாங்கன்னா, நாற்பத்தெட்டு நாள் நாங்க சொல்லிடுறோம் மந்திரத்தை, அதுக்கப்புறம் என்ன செய்ய அப்படின்னு கேட்காங்க. அதாவது முதல்ல நாற்பத்தெட்டு நாள் அப்படிங்கிறத நீங்க அது என்ன கணக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கங்க. நாற்பத்தெட்டு நாளுங்கிறது நம்ம ராசி, நட்சத்திரம், கிரகங்கள் இதை கூட்டுனா நாற்பத்தெட்டு வரும். ராசி பன்னெண்டு, நட்சத்திரம் இருபத்தி ஏழு, நவக்கிரகங்கள் அது ஒம்பது. இந்த மூணையும் கூட்டினா நாற்பத்தெட்டு நாள் வரும். அதான் அந்த நாற்பத்தெட்டு நாளுங்கிற ஒரு கணக்கு. இந்த நாற்பத்தெட்டு நாள் அப்படிங்கிறது ஏன் வச்சிருக்காங்க அப்படின்னா, உங்களுக்கே தெரியும். இப்போ நம்ம ஒரு நாட்டு மருந்து, ஆயுர்வேத மருந்து இதெல்லாம் சாப்பிட்றோம் அப்படின்னா நாற்பத்தெட்டு நாள் ஒரு மண்டலம்பாங்க. அந்த நாற்பத்தெட்டு நாள் நம்ம தொடர்ந்து சாப்பிட சில நம்ம உடம்புல வந்து ஒரு மாற்றம் வரும். அந்த மருந்து சாப்பிடுறது நம்ம உடம்பு ஒரு மாற்றம் வருது. அதனால அந்த நோய், நம்ம உடம்புல இருக்கிற நோய் போயிடும், நம்ம உடம்புல ஒரு எதிர்ப்பு சக்தி கிடைச்சிரும். அந்த நாற்பத்தெட்டு நாள் அதுக்கு தான் வச்சிருக்காங்க. அதே மாதிரி தான் நம்ம இந்த மந்திரத்தை சொல்லி நாற்பத்தெட்டு நாள் நம்ம தொடர்ந்து நம்ம அதை பண்ணச்சல நம்ம உடம்புல வந்து ஒரு சக்தி கிடைச்சிரும், இறை சக்தி அதிகமாக கிடைச்சிரும். அப்போ வந்து நம்ம உடம்புல வந்து உடம்புலையும் மனசுலையும் அந்த எந்த பிரச்சனை இருக்கோ அதை சந்திக்கிறதுக்குரிய மனம் பலம் மன தைரியம் கிடைச்சிரும். சில பிரச்சனைகள்லாம் அந்த நாற்பத்தெட்டு நாளில் சால்வ் ஆகிறதுக்கும் வழி நடக்கும். மொத்தத்தில் அந்த நாற்பத்தெட்டு நாள் நம்ம ஏன் இந்த மந்திரத்தெல்லாம் நம்ம சொல்லி அதிகமாக சாமி வழிபாடு பண்ணுறோம்னா, அதுக்கு பிறகு அந்த நாற்பத்தெட்டு நாளுக்கு பிறகு ஆட்டோமேட்டிக்காகவே நம்ம உடம்பும் மனசும் வந்து இறை சிந்தனையிலே இருக்கும். நாற்பத்தெட்டு நாள் நீங்கள் தொடர்ந்து சொல்லிட்டீங்கன்னா அடுத்து நீங்கள் அந்த காலையில் வந்து அந்த சாமிகிட்ட அதே மாதிரி அந்த வழிபாடு பண்ண சொல்லும். எப்பவும் அந்த இறை தொடர்புலேயே நம்மளை இருக்க வைக்கும். அதுக்கு தான் இந்த நாற்பத்தெட்டு நாள் தொடர்ந்து பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் எந்நேரமும் அடுத்து லைஃப் லாங்காக நீங்கள் வந்து இறை தொடர்புல இருக்கலாம். அதுக்கு தான் இந்த நாற்பத்தெட்டு நாள் நம்ம தொடர்ந்து பண்ணணும் அப்படிங்கிறது. இது நிறையா மக்கள் வந்து அந்த நாளை மட்டும்தான் எண்ணிட்டு இருக்காங்க. நாற்பத்தெட்டு நாள் எப்படி எப்போ ஆகும், என்ன ஆகும், நாற்பத்தெட்டு நாள் நம்ம வாழ்க்கை மாறிடுமா அப்படின்னு அந்த நாளை மட்டும்தான் எண்ணுறாங்களே தவிர அந்த நாற்பத்தெட்டு நாள் நம்ம இறைவன்கிட்ட வந்து அவர் பாதத்தை நம்ம பிடிக்க போகிறோம், இறைவன் அருள் நம்ம கிடைக்க போகுது, சாமி நம்ம கூடயே துணையா இருந்து நம்ம வாழ்க்கையை மாற்ற போறாங்க அப்படிங்கிற ஒரு உணர்வுல இருந்து சாமி வழிபாடு பண்ற மக்கள் வந்து இப்போ குறைஞ்சிட்டாங்க. அந்த நாற்பத்தெட்டு நாள் நம்ம சாமி நம்ம கூடயே தான் இருக்காங்க அப்படின்னு நம்ம நினைச்சிட்டாலே அந்த நாற்பத்தெட்டு நாள் அப்படிங்கிறது நமக்கு மறந்துடும். நாற்பத்தெட்டு நாள்லாம் ஆகாது, ஒரே நாள்ல அதிசயம் நடந்துரும், அடுத்த நாள் நடந்துரும், ஏன் நாலு நாள்ல நடந்துரும், ஒரு வாரத்துல கூட நடந்துரும். நாற்பத்தெட்டு நாள் வரைக்கும் நம்ம போகணும்னு அவசியமே இல்லை. நீங்க நம்பிக்கையோட பயபக்தியா சாமி என் கூட தான் இருக்காங்க, இந்த மந்திரத்தை சொல்லி முருகரும் சித்தரும் எனக்கு உதவி செய்ய வந்துட்டாங்க, என் வாழ்க்கை மாறப்போகுது அப்படின்னு நீங்க சொல்லி பாருங்க. அடுத்த நிமிஷமே நீங்க உங்களுக்கு எதுவுமே மனசுல எதுவுமே தோணாது. சாமி என்கிட்ட இருக்காங்க, நம்ம எதுக்குமே கவலைப்பட வேண்டாம், என் வாழ்க்கை மாறிடும். இது நிறைய மக்கள் சொல்லியிருக்காங்க. ஒரு பத்து பர்சன்ட் மக்கள் தான் அந்த நாளை மட்டும் எண்ணிட்டு நாற்பத்தெட்டு நாள் நாற்பத்தி நாலு நாற்பத்தி நாலு விரதம் இருந்தேன், நாற்பத்தி நாலு நான் அந்த பாராயணம் பண்ணினேன் அப்படின்னு அந்த நாற்பத்தெட்டு நாள் ஒரு கணக்கிலே இருக்காங்க. அந்த நாற்பத்தெட்டு நாள் கணக்குங்கிறது வந்து அது தயவுசெய்து பண்ணாதீங்க. உங்க கர்மா கஷ்டம் அது எவ்வளவு நாள் இருக்குன்னு அது வந்து இறைவனுக்கு தான் தெரியும். சிலவங்களுக்கு கர்மா பலன் அந்த கஷ்டம் வந்து கம்மியா இருக்கும். அப்போ அவங்க அந்த மந்திரம் சொல்ல சொல்ல டக்குன்னு அவங்களுக்கு வந்து சீக்கிரம் அதுல இருந்து வெளியே வந்துடுறாங்க. கர்மா கஷ்டம் அதிகமாக இருக்கிறவங்க நீங்க கூட கொஞ்ச நாள் அந்த மந்திரத்தை சொல்லி தான் ஆகணும். மூணு மாசம் நீங்க மூணு மாசம் நம்பிக்கையோடு நீங்க சொல்லி பாருங்க. நிறைய மக்களுக்கு மூணு மாசத்துல அதிசயம் நடந்திருக்கு. ஆறு மாசத்துக்குள்ளெல்லாம் அவங்க வாழ்க்கையே மாறி இருக்கு. கடன்ல இருந்து வெளியே வந்திருக்காங்க, நிறைய அதிசயம் நடந்திருக்கு. அதனால நாற்பத்தெட்டு நாள் தான் அப்படிங்கிறத ஒண்ணு ஃபிக்ஸ் பண்ணாதீங்க. நிறைய மக்கள் பேசுறதா அதான், நான் நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருக்கோம், பாத யாத்திரை போறோம், முருகரை வந்து ரொம்ப பூஜை பண்ணி வழிபாடு பண்றோம், ஆனா எங்களுக்கு ஒண்ணுமே நடக்கல அப்படின்னு நினைக்கிறீங்க. நீங்க அப்படி தவறா புரிஞ்சுக்கிடாதீங்க. நாற்பத்தெட்டு நாள் நம்ம விரதம் இருந்தாலோ நடந்து போனாலோ நம்ம என்ன பூஜை பண்ணாலும் சாமி வந்து உடனே வந்து நம்மளுக்கு அருள் புரிஞ்சிட மாட்டாங்க. சாமியை வந்து நம்ம நம்பிக்கையா நம்ம மனசுல கொண்டு வந்து வழிபாடு பண்ணணும். வழிபாடுன்னா நம்ம விளக்கு ஏற்றி சாமி முன்னாடி உட்கார்ந்து அவரை நம்ம வந்து மனசுல சாமி என் கூட இருக்காங்கன்னு மனசுல கொண்டு வரணும். நீங்க வெளியே கொண்டு வந்து சாமியை பார்த்தீங்கன்னா அது உங்களுக்கு எதுவுமே நடக்காது. நீங்க பூஜை பண்றது வெளியே தான் பண்ணுவீங்க, நடந்து போறது அதுவும் வந்து எனக்கு அந்த நடந்து போறதுலலாம் அவ்வளவு வந்து ஈடுபாடு இல்லை. அந்த காலத்துல வந்து எந்த வசதியுமே கிடையாது. மக்கள் மாட்டு வண்டி இல்லை நடந்து தான் போகணும். அப்படி போய் தான் அப்போ தரிசனம் பண்ணாங்க. ஆனா அது ஒரு காலகட்டத்துல அப்படி இப்போ அந்த நடந்து போறது நடந்து போறது வந்து அது ஒரு பக்தியாவே இப்போ மாறிட்டு. நீங்க நடந்து தான் போகணும்னு அவசியம் இல்லை. நீங்க முருகர் முன்னாடி நீங்க உங்க வீட்டுல முருகர் படம் முன்னாடி விளக்கு ஏத்திட்டு நீங்க அவரை முருகா அப்படின்னு முருகா முருகாங்கிறது ஒரு மந்திரம் தான். நீங்க அப்படி சொல்லி வழிபாடு பண்ணுங்க, அப்பவுமே உங்களுக்கு வந்து முருகர் அருள் உங்க வீட்டிலேயே வந்து கிடைச்சிரும். நீங்க இப்ப இந்த ஆலயம் போறீங்க, இதெல்லாம் போறீங்கன்னா அதெல்லாம் வந்து உங்களுக்கு நடக்கிற ஒரு மன அம்மி ஒரு மன மகிழ்ச்சி கிடைக்கும், அவ்வளவுதான். ஒரு மன சந்தோஷம். ஆஹ் நம்ம சாமியை போய் நடந்து பார்த்துட்டோம், விரதம் இருந்து பார்த்துட்டோம், அதெல்லாம் வந்து உங்களுக்கு கிடைக்கிற ஒரு தரிசனம் தான். அது வந்து என்ன கிடைக்கும், தரிசனம் வந்து உங்களுக்கு ஒரு மன மகிழ்ச்சியை கொடுக்கும், ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும், அவ்வளவுதான். ஆனா நீங்க சாமியை வந்து வழிபாடு பண்ணணும் அந்த சந்தோஷத்தோட. நீங்க நடந்து போறீங்களோ இல்ல நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருக்கீங்களோ அது வந்து ஒரு காரணமே கிடையாது. அதை நீங்க உணர்ந்து வழிபாடு பண்ணணும். சாமியை வந்து மனசுக்குள்ள கொண்டு வரணும். முருகர் வந்து என் கூட இருக்காங்க, நான் நடந்து போனேன், முருகர் தரிசனம் எனக்கு கிடைச்சிட்டு, அப்ப அவர் என் கூட தான் இருக்காங்க அப்படி நீங்க வழிபாடு பண்ணுனா மட்டும்தான் உங்க வாழ்க்கை மாறும். இதை நீங்க நல்லா புரிஞ்சுக்கங்க. அதனால முருகர் வந்து நம்ம வழிபாடு பண்ணணும். அதுக்கு நமக்கு மிக எளிமையான அழகா புரியக்கூடிய நான்கு வரி மந்திரம் நமக்கு வந்து கிடைச்சிருக்கு. அது முருகரோட இரண்டரை கலந்த சித்தர் கொடுத்துருக்காங்க. இப்ப இந்த சித்தர்கள் தான் வந்து நம்ம கர்மாவுடைய கஷ்டத்தை சந்திக்கிறதுக்கு அதை விளக்கக்கூடிய வழிமுறையை அவங்களால தான் கொடுக்க முடியும். இந்த சித்தர் முருகப்பெருமானோட இரண்டரை கலந்த சித்தர். அதனால முருகருடைய அருள் உங்களுக்கு ரொம்ப ஈஸியா கிடைச்சிரும். அதனால நீங்க ரொம்ப பூஜைகள் ரொம்ப அதெல்லாம் ஒண்ணும் உடம்பு வந்து கஷ்டப்படுத்தவே வேண்டாம். நீங்க நினைச்ச நேரம் எந்த கோயிலுக்கு போகணும்னு நினைக்கீங்களோ அப்போ மந்திரத்தை சொல்லிட்டு நம்ம சிதம்பர சித்தர் அவங்கள வந்து நீங்க மனசுல நினைச்சுக்கங்க. ஏன்னா அந்த சித்தர் தான் முருகர். நீங்க எந்த கோயிலுக்கு போகணும்னு நினைக்கீங்களோ அங்க அழகா தரிசனம் கிடைக்கும். மற்ற நேரம் நீங்க வீட்டுல ரெண்டு நேரம் விளக்கு ஏத்தி மந்திரம் சொல்லி வழிபாடு பண்ணுங்க. சாமி முன்னாடி உட்கார்ந்து பண்ணணும். சாமி முன்னாடி உட்கார்ந்து சாமியை பார்த்துட்டு நீங்க வழிபாடு பண்ணுங்க. அது உங்களுக்கு மிகப்பெரிய சக்தி அதான் கொடுக்கும். குருவே துணை. முருகா சரணம்.
ஓம் தச்சத் குரு பரபிரஹ்மனே நமஹ.
ஸ்ரீமத் சிதம்பர சுவாமிகள் திருவடி சரணம். ஓம் திருப்போரூர் கந்தசாமிக்கு அரோஹரா. ஸ்ரீ வஜ்ராயுத வேல் முருகனுக்கு அரோஹரா. ஓம் தத்சத் குரு பரபிரஹ்மனே.